வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேலம் மாவட்டத்தில் Magudanchavadi registration ஆஃபீஸ்லேருந்து வெறும் ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ரெண்டே முக்கால் ஏக்கர் தென்னந்தோப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த லேண்டை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் சேலம் மாவட்டத்தில் ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டு தேடிட்டு இருக்கீங்கனாலும் சரி, வீடு கட்டுறதுக்காக ஏதாவது ஒரு நல்ல இடத்துல லேண்டு தேடிட்டு இருக்கீங்கனாலும் சரி, நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா மேபி உங்களுக்கு இந்த லேண்ட் செட் ஆகலனா கூட இதுக்கப்புறம் நாங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு லேண்ட் கண்டிப்பாக செட் ஆகும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் முத கொண்டு எல்லா இன்ஃபர்மேஷனும் கரெக்டாக கிடச்சிரும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த லேண்டோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். பொதுவாக நம்ம ஒரு அக்ரி லேண்ட் வாங்குறோம் அப்படின்னா நம்ம எதெல்லாம் மஸ்ட்டாக செக் பண்ணணும்னா அந்த இடத்தோட மண் வளம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். அதை விட முக்கியமாக அந்த இடத்துல தண்ணி வரத்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த இடத்தோட மண் வளமும் சரி தண்ணியுமே சரி ரெண்டுமே தரமாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு பியூரான செம்மண் பூமி தான். அதோட தண்ணிக்குமே இங்கே ஒரு பெரிய கிணறு ஒன்று அமைச்சிருக்காங்க. அதோட ரெண்டு போருமே செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மண் வளம் தண்ணி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த லேண்டில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இந்த ரெண்டே முக்கால் ஏக்கர் நிலம் ஃபுல்லாகவே அப்ராக்சிமேட்டாக நானூறு தென்னை மரம் வரைக்கும் இருக்குதுங்க. அதோட எல்லா மரமுமே ரொம்பவே செழிப்பாக இருக்கிறத நீங்கள் வீடியோவில் பார்க்குறப்பவே நல்லா கிளியராக தெரியும். இந்த எல்லா தென்னை மரமுமே சின்ன வயசு மரம் தாங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஆறு டு ஏழு வயசு தான் இருக்கும். இந்த அக்ரி லேண்ட் உள்ள போகிறதுக்கு பஞ்சாயத்து ரோட்ல இருந்து ஒரு இருபது அடி பாதை ஒன்று இருக்குது மக்களே. அந்த இருபது அடி பாதை மூலமா நீங்கள் காரு, பைக்கு, டிராக்டர், லாரி இப்படி எதை வேணாலும் உள்ள எடுத்துட்டு போய்க்கலாம். அந்த இருபது அடி பாதையுமே இதே ப்ராப்பர்ட்டிக்குள்ள தாங்க வரும். ஸோ எந்த பிரச்சனையுமே இருக்காது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேலத்துல இருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தள்ளி தாங்க அமைஞ்சிருக்குது. அதுக்குன்னு ஏதோ காட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இது வந்து ஒரு ஊருக்குள்ள ஒரு மெயினான ஏரியால பஞ்சாயத்து ரோடு மேலே தான் அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு கொஞ்சம் உள்ள நீங்க நடந்து வந்தீங்க அப்படின்னா இங்க ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ல வீடு ஒன்று இருக்கிறத பார்க்க முடியும் மக்களே. இந்த வீட்டுக்குள்ளேயே மோட்டாருக்குன்னு சொல்லிட்டு தனியாக ரூம் இருக்குது. அதே மாதிரி இங்க திங்ஸ் வச்சுக்கணும்னாலும் சரி, நீங்க தங்கணும்னாலும் சரி, அதுக்கேற்ற மாதிரியே முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு இடம் இருக்குது. அது மட்டும் பத்தாம வெளியே உட்காரதுக்கு ஏற்ற மாதிரி சிட் அவுட்டுமே அமைச்சிருக்காங்க. இந்த சிட் அவுட் இங்க எதுக்காக அமைச்சிருக்காங்கன்னா, நீங்க என்னைக்காவது தேங்காய் வெட்ட வரீங்கனாலும் சரி, இல்ல தண்ணி பாய்க்க வரீங்கனாலும் சரி, உங்க பாட்டுக்கு மோட்டார் மட்டும் ஆன் பண்ணி விட்டுட்டு இங்க நீங்க உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அது எப்படி மோட்டர் மட்டும் ஆன் பண்ணி விட்டுட்டு நான் இங்க உட்காந்து ரெஸ்ட் எடுக்க முடியும், நான் தானே போய் தண்ணி பாய்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க, நல்லாவே தெரியும். ஆனா அந்த ஒர்க்கு வந்து இங்க அதிகமா இருக்காதுங்க. ஏன்னா இவங்க முதல்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லா தென்னை மரத்துக்குமே தண்ணி போய் சேர்ற மாதிரி பைப் கனெக்ஷன் கொடுத்து வச்சுட்டாங்க. ஸோ உங்களுக்கு பெருசா அங்க எந்த ஒர்க்குமே இருக்காது. நீங்க ஒரு வாட்டி மோட்டர் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா தண்ணி எல்லா தென்னை மரத்துக்கும் கரெக்டா போய் சேர்ற மாதிரி வரப்பும் சரி பைப் கனெக்ஷனும் சரி முதல்ல கொடுத்து வச்சுட்டாங்க. அப்புறம் இங்க வாட்டர் சோர்ஸ்க்காக நூறு அடியில ஒரு பெரிய கிணறும் ரெண்டு சைட்ல ரெண்டு போருமே செட் பண்ணியிருக்காங்க. ஸோ தண்ணிக்கு உங்களுக்கு பெருசா எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுங்க. இந்த அக்ரி லேண்டோட ஒன் ஏக்கர் பிரைஸ் வந்து தொண்ணூத்தஞ்சு லட்சங்க. ஸோ பிரைஸுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பா லேண்டுமே ஒர்த்தான லேண்டு தான். ஸோ ஒரு வாட்டி நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை பத்தின ஒரு பெட்டரான அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு வாட்டி கால் பண்ணுங்க. அப்புறம் இதே மாதிரி உங்கள்கிட்ட ஏதாவது லேண்ட் இருந்தால் அதை நம்மளோட சேனல்ல போஸ்ட் பண்ணி சேல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் சரி, கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்க சேலம் மாவட்டத்தில் எங்க இருந்தாலும் நானே நேரில் வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு எல்லாம் கரெக்டாக இருந்ததுக்கப்புறம் நம்மளோட சேனல்ல போஸ்ட் பண்ணி சேல் பண்ணி கொடுத்துடலாங்க.